திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த உடனேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அஞ்சு பேர் கொண்ட ஒரு பொருளாதார வல்லுநர் குழுவை போட்டாங்க. நம்ம வரி பணத்துல இருந்து அவங்களுக்கு சம்பளம்லாம் வந்து கொடுத்தாங்க. குழுவுல முக்கியமான ஆள் யாரு அப்படின்னா ரகுராம் ராஜன். இவர் இந்தியாவிலே இருக்க மாட்டார், அமெரிக்கால மட்டும் தான் இவர் இருப்பாரு. தேச துரோக வேலை நல்லா செய்வாரு. அதே மாதிரி இந்த ராகுல் காந்தி இதெல்லாம் நல்லா தூண்டி விட்டு என்னென்னலாம் அந்த இதை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாரு. அடுத்து வந்து எஸ்தர் டப்ளோ, இவங்க வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. பாருங்க, இந்தியாவில ஆளே கிடைக்கல. அப்புறம் வந்து நாலாவது ஒருத்தர் வந்து ஜான் ரீஸ், இவர் வந்து பெல்ஜியம் நாட்டை சேர்ந்தவர். அப்புறம் வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் நம்ம சென்னை வாசி, அவர் வந்து ஏதோ உப்பு சப்புக்கு ஒருத்தரை சேர்த்துக்குங்கிற மாதிரி எஸ் நாராயணன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல இந்த திராவிடியா மாடல் ஆட்சி வரும்போது தமிழக அரசினுடைய கடன் வந்து ஐந்து லட்சத்தி எழுபது ஆயிரத்தி நூத்தி எண்பத்தோரு எண்பத்தி ஒன்பது கோடி கடன் இருந்தது. அப்படியே இப்ப வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டுக்கு இந்த இதனுடைய கடன் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போதைய கடன் எவ்வளவுன்னு பார்க்கும்போது எட்டு லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடன் வந்திருக்கு. இதுல தனி நபர் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவருடைய தலையிலையும் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தொன்னாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபாய் கடனாக நமக்கு, நம்மகிட்ட கேட்டெல்லாம் ஒன்றும் கடன் வாங்கல. பள்ளியில் இருந்து மாணவர்களை வெளியேற்றவே விஸ்வகர்மா திட்டம். உதயநிதி சின்னமேளம் அவர்கள், நம்மளுடைய துணை முதலமைச்சர், இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்கார். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முன்னூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரிக்கு வந்து கொரியர் செலவு ஐம்பது ரூபாய், மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபாய். அதாவது தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை வாங்கணும் அப்படின்னா நானூறு ரூபாய், மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய். அவசியம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார், அதை இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படியெல்லாம் மூடி மறைச்சி வச்சிருக்கு, இல்லை தே மடைமாற்றம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் குறிப்பிட்டிருக்கோம். மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள், அது வாஞ்சிநாத ஐயராக இருக்கட்டும், இல்லைன்னா வாவேசு ஐயராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஜிஎஸ் லக்ஷ்மண் ஐயர், அதே மாதிரி வந்து கடலூர் அஞ்சலை அம்மாள், அதே மாதிரி தூக்குமேடை ராஜகோபால் நாடார், இப்படி வந்து ஏராளமான மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களையும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நம்ம இதில் நினைவூட்டியிருக்கோம். இந்த புக்கில் இருக்குது அதெல்லாம். இந்த புக்குக்கு வந்து நீங்கள் இது கட்டாயம் வந்து மோடி அண்ணாமலையினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு இது கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயம் நீங்கள் வாங்கணும். இது வரைக்கும் வாங்காதவங்க வாங்கி படிங்க, வாங்கினவங்க நண்பர்களுக்கு கொடுத்து அதை படிக்க வைங்க, நண்பர்களையும் இதை வாங்க வைங்க. இதில் ஒரு கூடுதல் ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அந்த இந்த புக்குக்கு வந்து ஒரு பத்து புக்குக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து உமாபதி அப்படிங்கிறவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க பத்து புக்குக்கு. முடியாதவங்க புக்கு அதை விலை கொடுத்து வாங்கி படிக்க முடியாது, ஆனால் வந்து கண்டிப்பாக படிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து எனக்கு வந்து அட்ரஸ் அனுப்பி விடுங்க. நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. அதில் ஃப்ரீ காப்பிங்கிறத மென்ஷன் பண்ணி விட்ருங்க.
ஒரே ஒரு சின்ன கோரிக்கை தான் அவங்க வச்சுருக்காங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டு, இலவச காப்பி வாங்குறவங்க படிச்சுட்டு உங்களால் முடிஞ்ச பக்கத்தில் இருக்க நண்பர்களுக்கு கொடுத்து படிக்க வைக்கணுங்கிறது தான். ரெண்டோ மூணோ அஞ்சு பேருக்கோ எத்தனை பேருக்கு முடியுமோ வரக்கூடிய பார சட்டமன்ற தேர்தலுக்கு உள்ளால அதை நீங்கள் செய்யணும்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இது மாதிரி அவங்க ஏற்கனவே பல தடவை இதை மாதிரி ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. நாமளும் பல பேருக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி வாங்க வாங்க முடியாதவங்க, சூழ்நிலை மோசமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் வந்து எனக்கு அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஃப்ரீ காப்பின்னு மட்டும் கட்டாயம் போட்டு விட்ருங்க. புக்கை நான் உங்களுக்கு அனுப்பி தரேன். இந்த புக்குக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். அட்ரஸை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபேயில் வந்து பணத்தை அனுப்பி விடலாம். நம்பரை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பி விட்ருங்க. எத்தனை காப்பிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விட்ருங்க. உங்களால் முடிஞ்சுன்னா ஒரு நாலஞ்சு பேருக்கு வாங்கி கொடுங்க. எனக்கு உதவுறதா நினச்சி நீங்கள் வாங்குங்க. அப்போ புக்கு படிக்க பழக்கமே இல்லாதவங்களாக இருந்தால் கூட ஒரு அத்தியாயத்தை நீங்கள் படிங்க. ஒரு அத்தியாயத்தை படிங்க. அதை வந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். நிச்சயமாக நீங்கள் இதை செய்யணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு சின்ன விஷயங்களை பற்றி நம்ம வந்து பேசுவோம். எப்படின்னா, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த உடனேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஒரு பொருளாதார வல்லுநர் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேருக்கு அஞ்சு பேர் கொண்ட ஒரு பொருளாதார வல்லுநர் குழுவை போட்டாங்க. நம்ம வரி பணத்திலிருந்து அவங்களுக்கு சம்பளம்லாம் வந்து கொடுத்தாங்க. எவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னையும் கொடுத்துட்டு இருக்காங்களா இல்லையாங்கிறது எனக்கு கரெக்டான தகவல் வெளியே இல்லை. ஆனால் வந்து அந்த அஞ்சு பேர் குழு யார் அப்படின்னா, அந்த குழுவில் முக்கியமான ஆள் யார் அப்படின்னா ரகுராம் ராஜன். அதாவது நம்மளுடைய ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் கவர்னராக இருந்த ரகுராம் ராஜன். இவர் இந்தியாவிலே இருக்க மாட்டார், அமெரிக்காவில் மட்டும்தான் இவர் இருப்பார். டூருக்கு வந்துட்டு போனார். அதாவது ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராக பதவி வகித்து பி சிதம்பரத்தினுடைய கைங்கரியம் வகித்து அதுக்கு பிறகு அவர் அங்கேருந்து இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போனார் பார்த்தீங்களா. அதுக்கு பிறகு டூருக்கு வந்தாரான்னு கூட தெரில இந்தியாவுக்கு. இதுதான் அவருடைய லட்சணம். தேச துரோக வேலை நல்லா செய்வார். அதே மாதிரி இந்த ராஜு ராகுல் காந்தி இதெல்லாம் நல்லா தூண்டி விட்டு என்னென்னலாம் அந்த இதை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவார். அது என்னமோ அப்படி ஒரு பொருளாதார அப்படி தேசபக்தி அந்த அளவுக்கு அவருக்கு கொடி கட்டி பறக்கும். அவரை வந்து ஒரு குழுவில் முக்கியமான ஆள். அப்புறம் வந்து அரவிந்த் சுப்பிரமணியன், இது கிட்டத்தட்ட அவரே மாதிரி தான், ரகுராம் ராஜன் மாதிரியான ஒருத்தர் தான். அதாவது B J P anti B J P, anti Modi, anti India. B J P பொருளாதாரத்தில் இப்போ கடந்த பத்து வருஷத்துல தான் பாஜக அரசாங்கம் வந்த பிறகு தான் முன்னேறி வருது. பத்தாவது இடத்துல இருந்தது அஞ்சாவது இடத்தை நோக்கி பொருளாதாரம் உலக அளவில் அஞ்சாவது இடத்துக்கு நம்ம இந்தியா முன்னேறி இருக்கு. ஆனால் இவங்க எல்லாம் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அடுத்து வந்து எஸ்தர் டப்ளோ, இவங்க வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. பாருங்க, இந்தியாவில் ஆளே கிடைக்கல. நம்ம இவர் ஸ்டாலின் உதய இவர் ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்களுக்கு இந்தியாவில் பொருளாதார வல்லுநர்களே இல்லை. அதை தேடி பிடிச்சி பிரான்ஸ்ல இருந்து பிடிச்சிட்டு வந்தார். அப்புறம் வந்து நாலாவது ஒருத்தர் வந்து ஜான் ட்ரீஸ், இவர் வந்து பெல்ஜியம் நாட்டை சேர்ந்தவர்.
ஏற்கனவே சொன்ன பாருங்க எஸ்தர் டப்ளோ, அவரும் வந்து அவங்களும் அந்த அம்மாவும் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க தான் இருக்கிறது இப்போ அமெரிக்கா தான். அப்புறம் ஜான் ட்ரீட்ஸ், இவர் பெல்ஜியம் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் நம்ம சென்னை வாசி, அவர் வந்து ஏதோ உப்பு சப்புக்கு ஒருத்தரை சேர்த்துக்குங்கிற மாதிரி எஸ் நாராயணன், இவங்க வந்து சென்னை வாசி. இந்த ஐவ இவங்க தான் வந்து பொருளாதார வ வல்லுநர் குழு. இந்த குழு வந்து கொடுத்த பரிந்துரை, அறிவுரைகள், ஆலோசனைகள் இதெல்லாம் வச்சு தான் தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நட்ட நட்ட குத்துற நிப்பாட்டி வச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சின்னமேளம் அவர்கள். எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தூக்கி நட்டக்குத்துற நிப்பாட்டி வச்சிருக்காருன்னா, அவர் முதலமைச்சராக பதவியேற்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் நம்ம தமிழக அரசினுடைய கடன் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி எழுபதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் கடன் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல இவங்க திமுக ஆட்சி, இந்த திராவிடியா மாடல் ஆட்சி வந்து வரும்போது தமிழக அரசினுடைய கடன் வந்து ஐந்து லட்சத்தி எழுபது ஆயிரத்தி நூத்தி எண்பத்தோரு எண்பத்தி ஒன்பது கோடி கடன் இருந்தது. இப்போ அப்படியே இப்போ வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டுக்கு இந்த இதனுடைய கடன் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போதைய கடன் எவ்வளவுன்னு பார்க்கும்போது எட்டு லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடன் வந்திருக்கு. அவங்க வரும்போது ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, இப்போ எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி. பொருளாதாரத்தை தூக்கி எப்படி நட்டங்குத்துற நிப்பாட்டினாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் தனி நபர் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவருடைய தலையிலையும் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தொன்னாயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபாய் கடனாக நமக்கு. நம்மகிட்ட கேட்டெல்லாம் ஒன்றும் கடன் வாங்கலை, நம்மகிட்ட கேட்டால் இவங்க கடன் வாங்கினாங்க, அவங்க பாட்டுக்கு நமக்கு சேர்த்து நம்ம தலைக்கும் சேர்த்து அவங்க கடனை வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தகவல், கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால நான் இதை சொன்னேன். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து மதுரை பக்கத்தில் வந்து அரிட்டாப்பட்டி, நாயக்கன்பட்டி இந்த இடத்துல வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமைக்கிறதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து டெண்டர்லாம் விட்டு மத்திய அரசாங்கம் இங்கே முத கருத்து கேட்டு மாநில அரசாங்கம் அதை அங்கே இரு அந்த பகுதியில் இருக்குங்கிறத முத டங்ஸ்டன் இலைன்னா என்னதுங்க? பல்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் பயன்படுத்த பல்பு, அதில் ஒரு உள்ள ஒரு இலை வருது பார்த்தீங்களா, இணைக்கிற மாதிரி, அதுலேருந்து தான் வெளிச்சமே வரும். அந்த இலை தான் வந்து ஒரு அரிதான ஒரு உலோகம், அது வந்து அந்த பகுதியில் கிடைக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தோண்டி எடுக்கிறதுல யாருக்கு என்ன பிரச்சனை வரும்? ஒன்றும் வராது. ஆனால் இதை எடுக்கலாம், எடுத்தால் நமக்கு நல்லது தானே, கொஞ்சம் பேருக்கு வேலை கிடைக்கும், நம்ம நாட்டுக்கு அது ஒரு நல்ல இதாக இருக்கும். அதில் எவ்வளோ இருக்குங்கிறத டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ சரியானது எனக்கு தெரியல, ஆனால் அங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே சொ தங்கம் ஒரு இடத்துல இருக்குன்னா தோண்டி எடுக்க தானேங்க செய்யணும், செய்தால் தானே நம்ம நாட் நமக்கு தான் நல்லது தானே. அது பெட்ரோல் இருக்கிற இடத்துல இருக்குன்னா அதை தோ எடுத்தால் தானே, எடுத்து நம்மளுடைய தேவை பயன்படுத்தினா வெளிநாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணதை குறைக்க முடியும், அப்படி தானே. டங்ஸ்டன் இலையும் அதே மாதிரி தான். அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து தோண்டணும்னு சொல்லி அங்கே வந்து முடிவு பண்ணி மதுரை பக்கத்தில் வந்து இதெல்லாம் பண்ணி இது எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ இவங்களுக்கு வந்து மோடி அரசாங்கத்தை ஏதாவது ஒரு வகையில் கிளப்பி விடணும். அதுக்காக வேண்டி இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் திடீர்னு அதுக்கு எதிர்ப்பு. நீங்கள் தானே கையெழுத்து போட்டீங்க, மீத்தேன் ஈத்தேன் எல்லா தேனுக்கும் நீங்கள், இவர் தான் துணை முதலமைச்சராக இருந்து இந்த மு க ஸ்டாலின்காரு தான் போட்டார். அப்புறம் இப்போ அவரே எதிர்த்துக்கிட்டார் பின்னாடி. அதே மாதிரி இந்த திட்டத்துக்கும் இவங்க முதலமைச்சராக இருந்து இவங்களே இவங்க தான் சொல்லி இவங்க தான் வரவேற்று இவங்க தான் இது இருக்கு இருக்குங்கிறத கண்டுபிடிச்ச பிறகு இவங்களே வந்து எல்லாம் பண்ணி எடுத்து முடிச்சுக்கிட்டு இப்போ இவங்களே கிளப்பி விட்டு அது வந்து மக்களுக்கு பெரிய பாதிப்பு. என்ன பாதிப்புன்னு எனக்கு தெரியல, என்ன பாதிப்புன்னு தெரியல. ஒரு ரோடு போட்டால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலமோ இல்லைன்னா ஒரு வீடோ இல்லைன்னா ஒரு கட்டடமோ ஏதாவது ஒன்று அதில் இருக்குது அப்படின்னா அந்த இடம் தான் இந்த இடத்துல தான் போய் ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம், வேற வழி இல்லை, அதுக்கு மாற்று வழி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம அந்த இடத்த தான் முடிவு பண்ணும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எந்த இடத்துல போட்டாலும் சரிங்க, ஒரு எட்டு வழி சாலை போடுறோம் அப்படின்னா எந்த இடத்துல போட்டாலும் அது கண்டிப்பாக மக்களுடைய இடம் வந்து நம்ம அதை கையகப்படுத்த வேண்டியது இருக்கும். அதில் நிற இதில் என்ன நம்ம செய்யணும், அவங்களுக்கு அதில் அந்த வீடு இல்லைன்னா அந்த இடம் அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு வருமானம் இழப்பு, அந்த இடத்து நிலத்துக்குடைய மதிப்பீடோ அதை இரண்டு மடங்காக இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. இரண்டு மடங்காக கொடுக்கும்போது அந்த கட்டடத்தினுடைய மதிப்புக்கு ரெண்டு மடங்கு இப்படியெல்லாம் கொடுக்கும்போது அவங்க ஈஸியாக வாங்கிட்டு சரிங்க ஒரு நல்ல பொது நல்ல நோக்கத்தோட எல்லாம் அந்த இடத்த காலி பண்ணிட்டு இன்னொரு இடத்துல அவங்க இடம் வாங்கிட்டு போகிறாங்க, இடம் பெயர்றாங்க, தவிர்க்க முடியாமல் இடம் பெயர்றாங்க, சந்தோஷமாக தான் கொடுக்குறாங்க. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அந்த மாதிரி அந்த மக்களை கிளப்பி விட்டு அங்கே ஏதோ ஒரு பெரிய இது வெடிக்குங்கிற மாதிரி சொல்லி எண்ணத்தையே கிளப்பி விட்டு, அதாவது வந்து அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, கவட்ட கவட்டயம்பட்டி, எட்டிமங்கலம், அப்புறம் ஏ வல்லா வல்லாளப்பட்டி, அ அலிட்டாப்பட்டி, அப்புறம் கிரிட்டாப்பட்டி, நரசிங்கப்பட்டி, இந்த மாதிரி அந்த சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை கிராமத்திலையும் போட்டு கிளப்பி அதுக்கு ஒரு பெரிய இது ஏதோ மோடி வந்து ஒரு பெரிய இதை கொண்டு இங்கே வந்துட்டாரு, இதனால ஒரு பெரிய இழப்புங்க வரப்போகுதுங்கிற மாதிரி இவங்களே பின்புலமாக இருந்து இறக்கி விட்டுட்டு அப்புறம் இவங்களே ஒரு கடிதம் எழுதிட்டு அது வரக்கூடாது, அது வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து சொல்லிட்டாங்க. இதில் உண்மையான விஷயம் என்னன்னா, இது அவ்வளோ நடந்து மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ரைட்டு. அது நல்லதா கெட்டதா, அவங்க செய்கிறது சரியா, அவங்கள சரியானபடி வழி நடத்தவில்லை, தவறாக வழி நடத்தினது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கங்கிறதா உண்மை. அவங்களுக்கு கரெக்டாக அதை புரிய வச்சா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். டங்ஷன் இலை இழக்கிற எடுக்கிறதுனால அங்கே யாருக்கும் என்ன பாதிப்பு வரப்போகுது, ஒன்றும் வரப்போகிறதில்ல. அவங்களுக்கு இழப்பீடு முறையாக கொடுக்கணும், அது கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா அவன் அவன் சொந்த இதில் ஏதோ கொஞ்சம் இடம் வச்சிருப்பான், உங்கள் பாட்டுக்கு அவங்கள அப்படியே தெருவில் நட்டாமத்தான் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அவங்க பாதிப்புக்குள்ளாவாங்க. ஏழை பாழைகள் வந்து கொஞ்சம் இடம் இருக்கிறதையும் விட்டுட்டு போயிட்டு அப்புறம் பாதிப்பாங்க. அப்போ அவங்க நஷ்டஈடு கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க அதை வந்து விட்டு தர்றதுக்கு தயாராக இருக்காங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களுக்கு மத்தியில் ஒரு பீதியை கிளப்பி விட்டு ஒரு பயத்தை கிளப்பி, இதானே வழக்கமாக நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வேற என்னத்தையே திசை திருப்பி பண்ணணும்னு இப்படி பண்ணணும், இதமே பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த மாநில தலைவர் மாதிரி இல்லை பார்த்தீங்களா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அவருக்கு இதெல்லாம் வந்து புரியும்ல, அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாகவே ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்தவர் பார்த்தீங்களா. மக்களுக்கு வந்து அந்த எதிர்ப்பு இதெல்லாம் வரும்போது என்ன வரும், அதில் என்ன நடக்கும், என்ன போகும்லாம் நல்லா தெரியும்ல, அந்த சைக்காலஜி விஷயங்கள்லாம் நல்லா தெரியும் பார்த்தீங்களா. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நேர இந்த துறை சார்ந்த அமைச்சர் கிஷன் ரெட்டி அவருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதி இதை வேண்டாம் நிப்பாட்டிருங்க, அவ்வளோதான். நீங்கள் மக்களுக்கு நல்லதா கெட்டதாங்கிறலாம் மக்களை குழப்பி விட்டுட்டீங்க, அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இனிமே வந்து அதை கொண்டு வந்தால் கண்டிப்பாக மக்களை வந்து ஏதோ ஒரு பெரிய பாதக செயல் அப்படிங்கிற மாதிரி தான் சித்தரிச்சுட்டு போவாங்க. அதுக்கு தான் அது ஐடியா போட்டு கொண்டு போகிறாங்க. அதனால் இது முளையிலேயே கிள்ளி எறியணுங்கிற மாதிரி அவர் முடிவெடுத்து நேரே ஒரு கடிதம் எழுதினார். எழுதிட்டு நேரே ஃபோன் பண்ணி கிஷன் ரெட்டிகிட்ட சொல்லிட்டார், இந்த மாதிரி வேண்டாஞ்சி, நமக்கு வந்து இப்போதைக்கு வேண்டாம், நிப்பாட்டிருங்க அப்படின்ட்டாரு. அவரும் ஓகே, நான் உடனடியாக அதை நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து கிஷன் ரெட்டி வந்து இதனுடைய நடவடிக்கை அவங்க மேற்கொண்டு அநேகமாக வந்து சீக்கிரம் இன்னைக்கோ நாளைக்கோ இது சம்மந்தப்பட்ட அறிவிப்பு, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியாகும். வெளியாகும் பட்சத்தில் அங்கே வந்து அந்த டங்ஸ்டன் ஆலை வந்து தொடங்கப்பட மாட்டாது, நிறுத்தப்படுகிறது. இதுதான் வந்து தகவல். அதிகாரப்பூர்வமாக பின்னாடி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சின்ன தகவலை நம்ம சொல்லணும். எப்படின்னா, பள்ளியில் இருந்து மாணவர்களை வெளியேற்றவே விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா உதயநிதி சின்னமேளம் அவர்கள், நம்மளுடைய துணை முதலமைச்சர் இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்கார். இவர் ஏன் சொன்னாருங்கிறதெல்லாம் ரெண்டாவது வச்சுக்குவோம். முதல் இவரை வந்து பள்ளியிலிருந்து படிக்க வேண்டாம், வெளியே போய் பீடி சிகரெட்டு குடிச்சிட்டு சுற்றிட்டு திரின்னு சொன்னது எந்த கிழவி சொன்னனால இவர் பள்ளிக்கூடத்துக்கு போகிறெல்லாம் இடையில விட்டுட்டு விட்டுட்டு ஓடினாரு. யாருங்க உங்களை த கட்டாயப்படுத்தினா? சரி, இன்னொரு ஆங்கிளில் இந்த கேள்வியை போடுவோமே. அதாவது விஸ்வகர்மா திட்டம் வந்து என்னது அப்படின்னா, அது குலக்கல்வியை வந்து ஊக்கப்படுத்துது. குலக்கல்வி திட்டம் வந்து கொண்டு வந்தார் வா ராஜாஜி. அதனால அவருடைய இதை இப்போ மறுபடியும் இந்த பாஜக அரசாங்கம், மோடி அரசாங்கம் வந்து குலக்கல்வி திட்டத்தை ஊக்கப்படுத்துது. அதனால மக்களுக்கு ஒரு ஒரு அப்பா அப்பா வந்து துணி துவைச்சா தச்சாருன்னா துவைச்சாருன்னா மகனும் துணி தான் துவைக்கணும், அப்பா வந்து ஒரு தொழிலை செய்தாருன்னா மகனும் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு குல தொழிலை தான் அதை ஊக்கப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், சரிங்க, குலத்தை கல்வி திட்டத்தை குலக்கல்வி திட்டத்தை அவர் கொண்டு வந்தார், அதனால பெரிய பாதிப்புகள் எல்லாம் கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து திமுக இதுக்கு அவர்கிட்ட போய் பிச்சை எடுத்துட்டு இருந்தீங்க? எல்லாம் உங்கள் முன்னோர்கள் தானே, திமுகனுடைய அண்ணாதரை எல்லாம் சேர்ந்து தானே அவருடைய ஆதரவை வாங்கிட்டு வந்து அன்னைக்கு பிராமணனுடைய ஓட்டெல்லாம் வாங்கி ராஜாஜி சொல்கிறாருன்னு சொல்லி எல்லா பிராமணனும் வந்து நான் ஒரு கையில் பூநூலை பிடிச்சிட்டு ஒரு கையில் நான் வந்து உதயசூரியன் ஓட்டு போடுறேன்னு சொல்லி ஓட்டு போட்டாங்கல்ல. அன்னைக்கு எந்த முகத்தை வச்சு போட்டீங்க? என்ன எப்படி நீங்கள் அவரு கூட போய் கூட்ட, அவர் தான் குலக்கல்வி கொண்டு வந்து ஒரு பெரிய மோசமான ஆளாயிட்டார்ல, அப்புறம் அவர்கிட்ட எதுக்குங்க நீங்க போய் கூட்டணியை இருக்கிறதுக்கு எதுக்கு போனீங்க நீங்கள்? சரி, அடுத்து இன்னொரு கேள்வி கேட்குறேன். குலக்கல்வின்னா என்னது? அப்பா என்ன தொழிலோ, தாத்தா என்ன தொழில் செய்தாரோ அந்த தொழிலை மகன் செய்யணும், மகன் செய்கிறதே பேரன் செய்யணும், பேரன் செய்யணும், பூட்டன் செய்யணும். அது சரிதானே? அதானே குலத்தை குல தொழில் என்ன அதானே. குலத்தொழிலை ஊக்கப்படுத்துறது விஸ்வகர்மா திட்டம், குலக்கல்வி திட்டத்தை இதை ஊக்கப்படுத்து மோடி அந்த திட்டத்தை கொண்டு வந்து இதெல்லாம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போய் விதைக்கிறாங்க. இதுல நான் என்ன கேட்குறேன்னா, பாட்டா முப்பாட்டன் என்ன செய்தாரோ அது பாட்டன், பாட்டன் சொன்னதை செய்ததை அப்புறம் வந்து அப்பா, அப்பா செய்ததை மகன், மகன் செய்ததை பேர, இப்படி வந்து குல வழி வழியாக அந்த தொழிலை வந்து செய்தால் அது குலை தொழில், குல இதுன்னு சொல்லி நீங்க அடையாளப்படுத்துறீங்க. கருணாநிதி தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தார்.
சரியா? அரசியல் ஒரு தொழில். கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அவருக்கு பிறகு மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் இப்போ இருக்காரு. அடுத்து வந்து உதயநிதி சின்ன மேளம் தான் முதலமைச்சர்னு சொல்லி இப்பவே நீங்க வந்து கட்டமைச்சிட்டு வரீங்க. அதற்கு பிறகு இன்பன் உதயநிதி சின்ன மேளம் அவர் தான் வந்து பழையபடி வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி அதுக்குள்ள வேலைகளெல்லாம் இப்பவுமே செய்துட்டு இருக்கீங்களே. இது குலக்கல்வி லிஸ்ட்ல வருமா வராதா? இது எந்த கல்வி லிஸ்ட்ல வரும்? எந்த தொழில் லிஸ்ட்ல, குல குல தொழில்ல இது வருமா வராதா? இது என்ன அடிப்படையில வரும்? இதை சொல்லுங்க கொஞ்சம். அதாவது ஊர்ல உள்ளவன் பானை செய்யறவன், ஏங்க ஒருத்தன் பானை செய்யறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை வந்து கடன் கொடுத்து, குறைந்த வட்டியில கடன் கொடுத்து மானியமும் கொடுத்து அவனுடைய தொழிலை ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறத கூட ரெண்டு பேரை சேர்த்து செய்து அவங்க அந்த தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கு மோடி அந்த மகான் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அவங்கள வந்து அவங்க யாரையும் நீங்க புது உங்க பையனுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனை நீங்க இந்த தொழில் தான் முத யாருமே பண்ண மாட்டாங்க. விவசாயம் பண்ற ஒவ்வொரு விவசாயியும் நம்ம அந்த குடும்பம் தானே. விவசாயம் பண்ற ஒவ்வொரு விவசாயியும் அவங்க அவங்க பிள்ளைகளை படிக்கணும், படிக்க வச்சு வேற வேற இதுக்கு தான் போகணும், நான் செய்கிற இதே வேலையை நீ செய்ய வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. கடலுக்கு போகக்கூடிய ஒவ்வொரு மீனவனும் என் பையன் இதேமே கடல்ல கிடந்து தண்ணியில கிடந்து கஷ்டப்பட வேண்டாம், நீ படிச்சு வேற ஏதாவது தொழிலுக்கு போகணுன்னு தான் சொல்லுவாங்க. இப்படி பனையேறிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவங்க பையனும் பனையேறணும்னு யாரும் விருப்பப்பட மாட்டாங்க. அவனை படிக்க வச்சு அவனை ஒரு ஆளாக்கி அவன் வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சேரட்டு அப்படிதான் அவங்க நினைப்பாங்களே ஒழிய யாருமே அவங்க தொழிலை வந்து தொடர்ந்து இதுதான் பண்ணணும்னு சொல்லி விவசாயிகள் கூட பின்னாடி போய் சொத்து இருக்கு அதனால விவசாயம் பண்றாங்க, வயல் இருக்கு அதனால விவசாயம் பண்றாங்க, இதுதான் யதார்த்தமே தவிர எனக்கு பிறகு என் பையன் வந்து படிக்காம இந்த விவசாயத்தை பார்க்கணும்னு யாரும் வைக்கிறது கிடையாது. படிக்க வைப்பாங்க, டாக்டர் ஆவாங்க, ஆக்குவாங்க, இன்ஜினியர் ஆக்குவாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குவாங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால இதுக்கு யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது, அவ அவங்க தடையும் கிடையாது. ஆனா இவங்க வந்து இப்படியெல்லாம் சொல்லி ஊருக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு மக்களை மடையனாக்கிட்டு இவங்க குடும்பம் மட்டும் குலத்தொழில கரெக்டா இருக்கு. தாத்தா, அப்புறம் அப்பா, அப்புறம் வந்து இவரு, அப்புறம் இவருக்கு மகன், அப்புறம் அவருக்கு மகன், இப்படி எல்லாம் போனா இது வந்து குலத்தொழில இது அடங்காது. அப்படி தானே? குலத்தொழில்னா என்ன சார்? காரணம் மோடி வந்து குலத்தொழிலை ஊக்கப்படுத்துறாரு அப்படின்னா மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் வந்து நாதஸ்வரம் வாசிக்கணும், அதான் அவங்க குலத்தொழில் அப்படி அவர் சொல்லியிருக்காரா? உதயநிதி சின்ன மேளம் வந்து நாதஸ்வரம் வாசிக்கணும், இல்லை தவில் வாசிக்கணும், இதுதான் அவங்களுடைய தொழில். அவர் தான், அதுதான் அவங்க முன்னோர் செய்த தொழில். அந்த தொழிலை தான் செய்யணும்னு சொல்லிட்டு மோடி என்னைக்காவது சொல்லியிருக்காரா? குலத்தொழில் உங்களுடைய குலத்தொழில் வந்து இதுங்க, அதில் நீங்கள் அரசியல்லாம் வரக்கூடாது, நீங்கள் போய் அங்கே போய் பண்ணுங்க அப்படி அவர் ஏதாவது சொல்லியிருக்காரா? சொல்லலைல்ல. அவ்வளோ எத்துவளித்தனம், ஏமாத்து வேலை. இதில் ஒரு சில உண்மைகளை நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, பதிமூணாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு, அதாவது மோடி மோடி வந்து ஒதுக்கியிருக்கார். பதிமூணாயிரம் கோடி, இது விஸ்வகர்மா திட்டத்துக்கு பதிமூணாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காரு. பதினெட்டு வகையான தொழில்கள், சிறு தொழில்கள், சிறு குறு தொழில்கள், அதாவது வந்து நான் சொன்ன மாதிரி மண்பாண்டம் செய்கிறதா இருக்கட்டும், இல்லை டெய்லரிங் வேலை, ஒரு டெய்லர் இருக்காரு, ஒரு மிஷினை வச்சிருக்காருன்னா அவர் ஒரு நாலு மிஷினை போட்டு நாலு பேரை சேர்த்துக்குவார். இவ்வளவுதான் விஷயம்.
இதே மாதிரியான சின்ன சின்ன தொழில், அது தச்சு தொழிலாக இருக்கலாம், கார்பெண்டர் வேலையாக இருக்கலாம், இது மாதிரி பதினெட்டு வகையான தொழில்களை இதுக்கு எடுத்திருக்காங்க. அந்த தொழில்களுக்காக பதினெட்டு பதிமூணாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. இதுல வந்து ஒவ்வொரு இதை செய்கிறவங்களும் இந்த திட்டத்தில் இணைந்து கடன் உதவி பெற்று அவங்க தொழிலை அபிவிருத்தி பண்றதுக்காக இன்னும் நாலு பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கான ஒரு தொழில் இது. முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதுல இது வரைக்கும் பயன் அடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக நிதி ஆதரவு வந்து அரசாங்கமே வந்து, அதான் மோடி அரசாங்கமே அதுக்குள்ள எல்லா இது கொடுத்துருது. தொழில்நுட்ப ஆதரவு கொடுத்துருது. நீங்க இப்போ வச்சிருக்க மிஷினை இன்னும் அட்வான்ஸா இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் லாபம் கிடைக்கும், இன்னும் அதிகமான துணி தைக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. மண்பாண்டம் செய்யக்கூடியவங்களை அடுத்த லெவலுக்கு எப்படி தொழில்நுட்ப ரீதியாக எப்படி முன்னேற்ற முடியும், இது ஒவ்வொரு தொழிலையும் அது பொற்கொல்லர் வரைக்கும் இதை மாதிரி எப்படி படுத்தலாம், இதை எப்படி வந்து அதனுடைய திறமை வேற வெளி வெளிநாடுகள்லையோ இல்லைன்னா மற்ற இடங்கள்லையோ இதை விட வேற மாதிரி செய்து அது இதை விட அதிக நே குறைந்த நேரத்தில் அதிகமான உற்பத்தி பொருட்களை வந்து உற்பத்தி பண்ண முடியுது, தயாரிக்க முடியுது அப்படின்னா அதை சொல்லி கொடுப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு லாபத்தை விரிய கொண்டு வர்றதுக்கு கொண்டு வருவாங்க. லாபத்தை அதிகப்படுத்துவதற்கு வழிவகை செய்ய செய்து தராங்க. சந்தைப்படுத்துதல், நீங்க செய்த மண்பாண்டத்தை எங்க தேவைப்படுது, எப்படி எந்த வகையில நீங்க இதை வியா வித்து காசாக்கலாங்கிறத அதுக்கு அவங்க எல்லாமே செய்யறாங்க. கை வினைஞர்கள், கைத்தொழில் கலைஞர்கள், உற்பத்தி பொருள் உற்பத்தி பொருளை வந்து அவங்க எப்படியெல்லாம் கொண்டு எங்கெங்க விற்கணுங்கிற ரூட்டெல்லாம் அவங்க செய்து கொடுக்குறாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு வியாபாரம் அதிகமாகுது. இதை வந்து உள்நாட்டிலையும் எந்தெந்த பகுதி, இப்போ இங்கே செய்கிறவங்க வடநாட்டில் கொண்டு போய் விற்கலான்னா அது எங்கெங்கே விற்க முடியுங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி அங்கே வந்து அதை கரெக்டான இடத்துல கொண்டு போய் அதை சந்தைப்படுத்தி அதையும் செய்கிறாங்க. வெளிநாட்டுக்கு கொண்டு போகக்கூடிய வசதியும் இதை செய்கிறாங்க. ரிசர்வ் வங்கி வந்து இதுக்கான உரிய உத்தரவுகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமாக ஒருத்தர் வந்து அதில் லோன் எடுத்து அந்த தொழிலை வந்து விரிவுபடுத்தினா என்ன என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அவங்க இதை ப நேரடியாகவே உத்தரவுகளை கொடுத்துருக்காங்க. மத்திய அரசினுடைய சிறு குறு தொழில் அமைச்சகம் வந்து இதுக்கு வழிகாட்டுதல்கள் எல்லாம் இதுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துருக்கு. சலுகையில வந்து வட்டியில சலுகையில வந்து வட்டி கடன், அது வட்டி தான் ரொம்ப சின்னது, அஞ்சு சதவீதம் இதை தான் வரும். அந்த மாதிரி சலுகையில வந்து கடன் உதவி கொடுக்குறாங்க. அஞ்சு லட்சம் வரைக்கும் இந்த கடன் உதவி அவங்க வந்து கொடுக்குறாங்க. மோடி அரசாங்கம் வந்து கொடுக்குது. இதனால பல லட்சம் குடும்பங்கள் வந்து இதுல பயன் அடையுது. இவ்வளவுதாங்க, பல லட்சம் குடும்பங்கள் பயனடையுது. இதனால வந்து மக்களுக்கு வந்து நல்லது, மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருக்கு. முப்பது லட்சம் பேர் இதன் மூலம் குடும்பங்கள், முப்பது லட்சம் குடும்பங்கள் இதன் மூலமாக இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகு இது வந்து பயனாளியா பயன்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தான் சமூக நீதிக்கு ஊறு விளைவிக்கும் செயல் அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் சொல்றாரு. அவருக்கு பையன் என்ன சொல்றாருன்னா, இந்த குலக்கல்வி மூலமாக பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கவங்களாம் நீங்க வந்து படிப்பை விட்டுட்டு ஓடுங்கன்னு சொல்லி விடுவாங்க. இதுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம்? அறிவு வேண்டாமாங்க. ஒரு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு வந்து எதை சொல்லணும், எதை மக்களை வந்து ஏமாத்தணுங்கிற ஒரு அறிவே கிடையாதா? ஏதாவது ஒன்று செய்யணும்னா இதை தான் அவர் சொன்னார். அவங்க தந்தை அதான் ஸ்டாலின் சின்ன மேளம் சொல்றாரு, விஸ்வகர்மா திட்டம் குலக்கல்வி திட்டத்தை ஊக்குவிக்கும் ஊக்குவிக்கும் சமூக நீதிக்கு ஊறு விளைவிக்கும். ஊறுகாய் விளைவிக்குமா இது? சமூக நீதிக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? சமூக நீதினா என்னது? சமூக நீதினா தமிழ்நாட்டில் வந்து பட்டியலின சமுதாயத்தில் மக்கள் வந்து ஒரு ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க, இல்லை ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, கரெக்டான புள்ளி விவரம் நமக்கு தெரியாது, இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் அவங்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கணும். அதானே முறை, அதானே முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து எல்லாமே அதில் பிரதிநிதித்துவம் அது கொடுக்கணும். வன்னியர் சமுதாயம் இவ்வளோ பெரிய இது இருக்குது அப்படின்னா எண்ணிக்கையில் இருக்காங்க, அவங்க ஒரு ஒன்றரை கோடியை தாண்டி இருக்காங்க அப்படின்னா அந்த மக்களுடைய எண்ணிக்கைக்கு அடிப்படையில் அந்த விகிதாச்சார அடிப்படையில் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். நாடார் சமுதாயம் இவ்வளவு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு தக்கவாறு கொடுக்கணும். முக்குலத்தோர் வந்து இவ்வளவு சதவீதம் இருக்காங்க, இவ்வளவு இல்லை கோடி பேர் இருக்காங்க, ஒன்றரை கோடி இல்லைன்னா அதுக்கு அது கொஞ்சம் முன்ன பின்ன எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா அந்த விகிதாச்சார அடிப்படையில் நீங்கள் வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அப்படி தானே? சின்ன மேளம்னு ஒரு ஜாதி இருக்குங்க தமிழ்நாட்டில். அது வந்து தெலுங்கு வரவு, ஆந்திராவிலிருந்து வந்த ஒரு ஜாதி தான், இடம்பெயர்ந்து வந்த ஒரு ஜாதி தான். தப்புன்னு நான் சொல்லலை, அது வந்துட்டு இந்தியா முழுக்க எல்லாருமே சகோதரர்கள், அதில் தான் நமக்கு த பிரச்சனை இல்லை, சொல்கிறவங்களுக்கு தான் நம்ம பதில் சொல்கிறோம். இப்போ சின்ன மேளம்னு ஒரு ஜாதி, அது வந்து ஆந்திராவிலிருந்து பெஞ் பஞ்சம் பிழைக்க அப்படியே கர்நாடகா வழியே தமிழ்நாட்டுக்கு வந்தது. அதில் ஒரு ஒரு குடும்பம் தான் கருணாநிதி சின்ன மேளம் குடும்பம். உண்மையில உண்மையிலே வரலாறு இதுதான். அப்போ அந்த குடும்பத்தில் த அப்படி வந்தவங்க வந்து அந்த ஜாதி இந்த தமிழகத்துக்கு பூர்வீக ஜாதி கிடையாது, சின்ன மேளம்ங்கிற ஜாதி. அப்படி வந்த அங்கிருந்து வந்தேரி ஜாதி தான் அந்த ஜாதி, அப்படி தான் நம்ம அதை சொல்லிடணும், ஏன்னா அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ வந்தேரி வ ஜாதி தான் சின்ன மேளம்ங்கிற ஜாதி. பெரிய மேளம் இங்கே உள்ளது. பெரிய மேளம்ங்கிற சமுதாயம் வந்து இப்போ தமிழக பூர்வீக குடி. ஆனால் சின்ன மேளம்ங்கிற சமுதாயம் வந்து அவங்க ஆந்திராவில் வந்து இடம்பெயர்ந்து இந்த பஞ்சம் பிழைக்க வந்தவங்க. தமிழ்நாடு முழுக்க மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஒரு எட்டு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு பத்தாயிரம் பேர் கூட இல்லை. அந்த பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு ஜாதியில இருந்து ஒரு ஸ்டாலின் சின்ன மேளம் முதலமைச்சர், அப்புறம் வந்து உதயநிதி சின்ன மேளம் வந்து துணை முதலமைச்சர், அப்புறம் வந்து கனிமொழி வந்து திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர், அப்புறம் ஸ்டாலின் சின்ன மேளம் வந்து திமுகவினுடைய தலைவர், அப்புறம் உதயநிதி சின்ன மேளம் வந்து திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர், அப்புறம் வந்து உதயநிதி த தயாநிதி மாறன் சின்ன மேளம் அவர்கள் வந்து எம்பி. என்னங்க இது? பத்தாயிரம் கூட கிடையாதுங்க. பத்தாயிரத்துக்கு கீழே உள்ள ஒரு சமுதாயத்தை சார்ந்த இவங்களுக்கு இவ்வளவு அதிகமான பதவி, கட்சியிலையும் முக்கியமான பதவியெல்லாம் கொடுத்துட்டீங்க, ஆட்சியிலையும் முக்கியமான பதவியெல்லாம் கொடுத்துட்டீங்க. இது எந்த வகையில சமூக நீதி சொல்லுங்க?
இது எந்த வகையான சமூக நீதி? இது ஒரு சமூக அநீதி இல்லையா? நீங்க குறைந்தபட்சம் துணை முதலமைச்சராக ஒரு பட்டியலின சமுதாயத்துல உள்ளவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? அப்படி கொடுத்துறது குறைந்தபட்சம் கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? நீங்க சின்ன ஜாதியில உள்ளவங்களை கொண்டு போய் நீங்க பண்ணக்கூடாதுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேங்க. நீங்க தான் சொல்றீங்க சமூக நீதினு பேசுறீங்க. நீங்க தான் சமூக நீதி காப்பாளர்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க, எத்துவாளித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால உங்களுக்கு இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். மூணு சதவீதம் உள்ள பார்ப்பான் தான் அங்க வேலை பார்க்குறேன் இங்க வேலை பார்க்குறேன் எல்லாம் சொல்லிட்டு அலைஞ்சிங்க. தமிழகத்துல அதுக்கு அதிகாரத்துல அரசு அதிகாரத்தையே மொத்தத்தை க கட்டுப்படுத்தக்கூடிய முதலமைச்சர் பதவியில யார் இருக்கா? பாயிண்ட் அதாவது பாயிண்ட் ஜீரோ ஒன்னு கூட இல்லாத ஒரு சமுதாயத்திலிருந்து இருக்கீங்களா? அது என்ன சமூக நீதி சொல்லுங்க? இதுக்கு பேர் தான் சமூக நீதியா? இந்த சமூக நீதி புண்ணாக்கு புடலங்காய் இதெல்லாம் எத்துவாளித்தனம், ஏமாற்று வேலை. எத்தனை காலம் தான் நீங்க இப்படி ஏமாத்திட்டே இருப்பீங்க? தமிழர்கள் எத்தனை காலம் தான் ஏமாந்துட்டு இருப்பாங்க? ஆஹா ஓஹோன்னு உடனே நாங்கெல்லாம் தமிழர். எங்க தமிழர்? நீங்க தமிழனே கிடையாது. நீங்க வந்து தெலுங்குல இருந்து வந்த வரவு தானே, அதானே உண்மை. கச்சிராஜா வந்தேரி, நீங்க மட்டும் தமிழன், அது என்ன கணக்கு? ரங்கராஜ் பாண்டே வந்தேரி பீகாரி, ஆனா நீங்க மட்டும் தமிழன், அது எப்படி எந்த கணக்குல? அவங்க பீகாரில இருந்து பீகார்ல இருந்து வந்தேரி அப்படின்னு சொன்னா நீங்க ஆந்திராவில இருந்து வந்தவங்க, அவ்வளவுதானேங்க. எல்லாம் ஒண்ணு தானே. நீங்களும் ஒண்ணு தமிழ்நாட்டினுடைய பூர்வீக குடிகள் ஒன்றும் கிடையாதுல்ல. இதை கேட்கறதுக்கு தமிழகத்தில் உள்ள பூர்வீக குடிகளாகிய எங்களுக்கு உரிமை இருக்கு. நான் கேட்குறேன், சகல உரிமையும் இருக்கு. ஆனால் நான் வந்து எனக்கு இந்த கொள்கையில் உடன்பாடு கிடையாது. இப்பவே சொல்கிறேன், நமக்கு வந்து இந்தியா முழுக்க இருக்க வேண்டிய எல்லாமே சகோதரர்கள், அவ்வளோதான். யார் வேணாலும் எந்த மாநிலத்துக்கு போகலாம், எந்த மாநிலத்துக்கு வேணாலும் தொழில் செய்யலாம், எந்த மாநிலத்துக்கு வேணாலும் அரசியல் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். நீங்கள் சொல்கிறதுனால நான் இதை உங்களுக்கு திருப்பி கேட்குறேன். நீங்கள் சமூக நீதிங்கிற பேரில் மக்களை ஏமாத்துறதுனால நான் இந்த கேள்வியை கேட்குறேன், அவ்வளவுதான். ஆனால் ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. மக்கள் வந்து விழிப்புணர்வு பெற்றுட்டாங்க. இனிமேயும் நீங்கள் இதே மாதிரி வந்து இந்த குலக்கல்வி, அப்புறம் வந்து இந்தி எதிர்ப்பு, அப்புறம் வந்து ஆ ஊன்னா உடனே வந்து பிராமணனுக்கு எதிர்ப்பு, இந்த மாதிரிப்பட்ட ஈர வெங்காய கதைகளெல்லாம் இனிமேல் எடுபடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.